பாடம். என்னம்மா. மாப்பிள்ளையும் இல்லாம குழந்தையும் இல்லாம வெறுமனே வந்திருக்கே? கவலை தோய்ந்த குரலில் கேட்டார் கந்தன். தணிகை திடுமென அதிர்ந்தாள். கோபத்தில் புறப்பட்டு வந்தவள் காரணத்தைப் பற்றி யோசிக்கவில்லை. அது ஒண்ணுமில்லப்பா. உங்கள பாக்கணும்னு தோணிச்சு வந்தேன் என்றபடி உள்ளே நுழைந்தாள். பின்பக்கம் கிணறு வாளியில் நீர் இறைத்து முகம் கழுவினாள். தணிகையின் மனம் தவித்தது. கணவனிடம் சண்டை. ஒன்றுமற்ற பிரச்சினை. ஓரளவு குடிப்பான். குறைத்துக் கொள்ளக் கூறினாள். அடித்துவிட்டான். அடிகூட வலிக்கவில்லை. வார்த்தைதான் வலித்தது. தகாத வார்த்தையை அவளால் தாங்க முடியவில்லை. கோபித்துக் கொண்டு புறப்பட்டு விட்டாள். தணிகை தனியே பிறந்த வீடு வந்துவிட்டாள். தணிகை தனியே பிறந்த வீடு வந்துவிட்டாள். கழுவிய முகத்தைத் துடைத்துக் கொண்டு உள்ளே வந்தாள். குழந்தை கதறும் குரல் விர்ரென வீறிட்டது. சத்தம் பக்கத்து வீட்டிலிருந்து வந்தது. யாரும் சமாதானப்படுத்துவதாய் இல்லை. நிமிடத்திற்கு நிமிடம் அழுகுரல் அதிகரித்தது. பக்கத்து வீட்டில் நுழைந்தாள். யாரும் இல்லை. தூணில் குழந்தை துணியை ஈரப்படுத்தியிருந்தது. பூப்போல ஏந்தி வந்தாள். தாயின் கதகதப்பில் குழந்தை ஒரு கணம் தயங்கியது. மீண்டும் வீறிட்டது. குழந்தையின் வயிறு ஒட்டியிருந்தது. பசிக்கு அழுகிறது. யாரையும் காணவில்லை. சுவர் புறமாய்த் திரும்பினாள். ஜாக்கெட் கொக்கிகளைப் பிரித்து அதன் பிஞ்சு உதடுகளுக்குள் மார்புக் கம்பைத் திணித்தாள். வாஞ்சையுடன் பால் குடித்தது. நன்மையாய்த் தடவிக் கொடுத்தாள். அழுகை அடங்கிய குழந்தை மழலை பொங்கச் சிரித்தது. காந்தன் வாசலுக்கு வந்தான். இதோட தாய் இல்லையாப்பா? கேட்டாள் தணிகை. கணவன் மனைவிக்குள் சண்டை. அந்த மனுசன் கோபம் தாங்காம அடிச்சிட்டான். கோபித்துக் கொண்டு பச்சைக் குழந்தைன்னு பாராம வீட்டை விட்டு பிறந்த வீடு போயிட்டா. இந்த ஆம்பளை பாவம் தனியாகக் கிடந்து குழந்தையோட அல்லல்படுது என்று காந்தன் சொல்லி முடிக்க தணிகையின் மனதில் சுடீரென சாட்டையடி விழுந்தது போல் இருந்தது. பழுக்கக் காய்ச்சிய இரும்பில் சூடு போட்ட மாதிரி உண்மை புரிந்தது. தன் கணவனையும் குழந்தையையும் பார்க்க உடனே முடிவு செய்தாள்.